துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகுதான் சென்னை கேரம் விளையாட்டு உலக அளவில் தெரிந்தது என்றும் 100 காசிமாவை உருவாக்குவோம் என துணை முதலமைச்சர் கூறியதை நிறைவேற்றி காட்டுவேன் என்றும் உலக கேரம் சாம்பியன் காசிமா தெரிவித்துள்ளார். சென்னை RK நகர் தொகுதிக்குட்பட்ட செரியன் நகர் பகுதியில் திமுக இளைஞரணி சார்பில் கட்டணமில்லா கேரம் விளையாட்டு பயிற்சி மையம் கட்டப்பட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. பயிற்சி மையத்தை திறந்து வைத்த உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து கேரம் விளையாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உலக கேரம் சாம்பியன் காசிமா, தான் வெளிநாட்டிற்கு செல்ல முடியாமல் இருந்தபோது துணை முதலமைச்சர் தான் உதவியதாகவும் அதனால்தான் தன்னால் வெற்றி பெற முடிந்தது என்றும் கூறினார். மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகுதான் சென்னை கேரம் விளையாட்டு உலக அளவில் தெரிந்தது என்றும் 100 காசிமாவை உருவாக்குவோம் என துணை முதலமைச்சர் கூறியதை நிறைவேற்றி காட்டுவேன் என்றும் காசிமா தெரிவித்துள்ளார்.
வந்து சமீபத்தில் அந்த நவம்பர் மாதம் 2024ல 6th world cup carrom டோர்னமெண்ட்ல 3 gold medal win பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து போகிறதுக்காகவும் டெப்டி சிஎம் சார் அவருக்கு தான் 1,80,000 ரூபாய் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த ஊக்கத்தொகையால் தான் என்னால் வேர்ல்டு கப்பில் பார்ட்டிசிபேஷன் பண்ண முடிஞ்சது. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு வந்து மொமெண்ட்டை கொடுத்து வாழ்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் 1 மந்த் கூட ஆகல, கூப்பிட்டு 1 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து அவர் நான் ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா வந்து கேரம் வந்து இத்தனை வருஷமா இருக்கு, இந்த மாதிரி யாருக்குமே கொடுத்தது கிடையாது. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட வந்த 2 பேருக்கும் 50-50 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேரம்ல இந்த மாதிரி நடந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து விளையாடின கிளப் வந்து ஓடு, தண்ணி வந்து ரொம்ப ஒழுகுது, பொம்பளை பசங்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருந்தேன். வச்ச கோரிக்கையை வந்து 2 மாசத்துல வந்து எனக்கு கட்டி கொடுத்து அவரே வந்து திறப்பு விழா பண்ணியிருக்காரு. சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி வந்து இது எதனால வந்து நாங்க இப்போ கோரிக்கை கேட்டிருந்தோம்னா, இங்க வந்து 40 பசங்க கிட்ட இருக்காங்க. இன்னும் வந்து இப்போ இது கட்டி கொடுக்கறதுனால 100 பசங்க கூட கண்டிப்பா இங்க வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 12 போர்டு இருக்கீங்க. ஸோ 6 போர்டு வச்சு நாங்கள் 40 பேர் விளையாடணும்னு சொல்லும்போது 12 போர்டு வச்சு 100 பேர் கூட உருவாக்கலாம். ஏன்னா வந்து டெப்டி சிஎம் சார் வந்து ஒரு இதுல வந்து 100 காசிமா உருவாக்கணும்னு சொன்னாங்க. கண்டிப்பா இந்த கோரிக்கையை வந்து சாருக்கு சொல்லு, கண்டிப்பா 100 காசிமா கண்டிப்பா நாங்க வந்து உருவாக்கி காட்டுவோம். அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்துல.